World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமக்கு வாழ்க்கைக்கு ரெண்டு ஒளி கிரகங்கள் தேவை. ஒன்று சூரியன், சூரியனை வைத்து இருக்கக்கூடிய சந்திரன். இந்த சந்திரன் இல்லை அப்படின்னா இந்த பூமியில் நம்ம பிறக்க வாய்ப்புகளே கிடையாது. ஸோ நம்மளுடைய மாணவர் உயர் திரு காளிதாஸ் அவர்கள் வாங்க சந்திரன் சிறப்புகளை பற்றி சிற்றுரை ஆற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இது ஃபஸ்ட்டு மேடை. என் தாய் தந்தை பாதம் பணிந்து, என் முன்னோர்கள் பாதம் பணிந்து, என் குலதெய்வம் பாதம் பணிந்து, என் குருநாதர் திரு சாஸ்தா மணிகண்டராஜா அவர்கள் பாதம் பணிந்து, கணங்களுக்கு அதிபதியான கணபதி பாதம் பணிந்து, என் இஷ்ட தெய்வம் திருச்செந்தூர் முருகர் பாதம் பணிந்து, இங்கு வந்திருக்கும் அனைவரின் வணக்கத்துக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேச இருக்கும் தலைப்பு சந்திரனை பற்றியது. சந்திரன் என்றால் அம்மா. அம்மா இல்லாமல் யாரும் இல்லை. சந்திரன் இல்லாமல் ராசி இல்லை. இன்னைக்கு தேவைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பணம் தான் முக்கியம். பணம் இல்லைன்னா வேறு எதுவுமே கிடையாது, யாருமே மதிக்க மாட்டாங்க. அது பணம் கொடுக்குற கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அன்றாட தேவைக்கு பணம் கொடுக்குற கிரகம் சுக்கிரன். பெரிய பணம் கொடுக்கறது வந்து சூரியன், சாரி குரு. இவங்க ரெண்டு பேருமே வந்து பலமாக ஆகணும் அப்படின்னா சந்திரன் தேவைங்க. சந்திரன் இல்லாமல் யாருமே எதுவுமே பண்ண முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்துக்கு சந்திரன் வந்து ஆட்சி வீடு கடகம். கடகத்துக்கு பதினோராவது வீடு வந்து ரிஷப வீடு. அந்த ரிஷப வீட்டிலிருந்து சுக்கிரன் அதிபதி. சுக்கிரன் உச்சமாகிற இடம் சந்த அந்த ரிஷப வீட்டிலேருந்து பதினோராவது வீடான மீன வீடு. மீன வீட்டில் சுக்கிரன் உச்சம். இவங்க மூணு பேருமே இல்லைன்னா பணத்தை யாராலுமே இது பண்ண முடியாது. அந்த பணத்தை மெயினாக வரணும் அப்படின்னா முதல்ல தாயை பிடிக்கணும் எல்லாரும். தாய் தான் அச்சீவ்மெண்ட் அல்டிமேட். இவங்களை பிடிக்கலன்னா யாருக்குமே பணம் கிடையாது. நீங்கள் எல்லாம் பார்த்துக்குங்க. ஏன்னா சந்திரன் பேர் கொண்டவங்க, சந்திரன் நட்சத்திரக்காரங்க எல்லாருமே டாப்பில் இருப்பாங்க. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா எம்ஜி ராமச்சந்திரன், அவர் பேர்லேயே ராமச்சந்திரன்ற இது இருக்கு. அதனால அவர் அச்சீவ்மெண்ட், அவர் லெவல் வேற. இன்னைக்கு இல்லைன்னா கூட இன்னைக்கு வரையும் பேசிட்டு இருக்கோம், இந்த மேடையில அவரை பற்றி பேசிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரன் உச்சரம் உச்சமாகிற இடம் ரிஷப வீடு சுக்கிரன். நான் இப்போ பேசிட்டு இருக்க நேரம் சுக்கிரன் ஓரை கரெக்டாக எனக்கு சுக்கிரன் ஓரை அடிச்சிருக்கு. நான் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு பிங்க்கு, ஐயா போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் பிங்க்கு.
கரெக்டாக அது வந்து மிங்கிள் ஆகும். எல்லாத்தையுமே ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து எல்லாமே வந்து கிரகங்களாக பாருங்க. பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு கிரகம் ஒன்று ஒன்று நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதில் மாற்றமே கிடையாது. ஆனால் இப்போ நான் பேச வந்தது வந்து சந்திரனை பற்றி. சந்திரன் இல்லாமல் எந்த விஷயத்தையும் பண்ண முடியாது யாராலுமே. இப்போ எனக்கு வந்து அந்த கிரகம் கெட்டு போயிருக்கு, இந்த கிரகம் கெட்டு போயிருக்கு, எனக்கு பணமே வரல. இப்போ சொல்லுவாங்க சுப கிரகம் குரு தசை குரு புத்தியில ஒருத்தர் நல்லா டாப்ல வந்துருவாரு அப்படின்னு. அதே குரு வந்து கெட்டு போன இடத்துல இருந்து ஆட்சி நடத்தினாரு, தசை புத்தி நடத்தினாருன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. மறைவு ஸ்தானமான ஆறாவது இடத்துல பண்ணாருன்னு வச்சுங்க, அடி தூள் கிளப்பிடாரு, கடனா கொடுத்துட்டு போயிடுவாரு. ஆனா அவர் கடனை கொடுக்க கூடாது அப்படின்னா சந்திரனை பிடிக்கணும். எப்படி சந்திரனை பிடிக்கணும் அப்படின்னா அம்மாவை காலை பிடிக்கணும். திங்கக்கிழமை திங்கக்கிழமை அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணணும். அம்மா அம்மா கிட்ட கூடவே இருக்காங்க அப்படின்னா பாத பூஜை பண்ணிக்கலாம். அம்மா கூட இல்லை அப்படின்ற பட்சத்துல அவங்க பேரையாவது சொல்லிட்டே இருக்கலாம். டெய்லி பேரை சொல்லிட்டு இருந்தாலே ஜெயிச்சிருவாங்க அவங்க. அதே மாதிரி நம்ம சூப்பர் ஸ்டாரும் அதே மாதிரி தான். அவரும் பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆதிக்கம் வருவது, திருவோண நட்சத்திரம் அவரு, அவருமே டாப்ல இருப்பாரு. அவர் நடிச்ச படத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அம்மாவோட கூடவே வச்சிருப்பாரு படத்துல. எந்த படத்தெல்லாம் அம்மா கூட வச்சிருக்காரோ அந்த படம் செம்ம சக்சஸா இருக்கும். பாட்ஷா படத்துல அம்மா வச்சிருப்பாரு கூட, படையப்பா படத்துல அப்பா போட்டு தள்ளிட்டு இருப்பாங்க, அம்மா கூட இருப்பாரு, அம்மா கூடயே இருப்பாரு எப்பவுமே. அம்மா கூட இல்லாம எல்லாம் சக்சஸ். அதே மாதிரி அம்மா பாட்டு வச்சாங்க சக்சஸ். இளையராஜா மெயின் பாட்டுக்கு அம்மா பாட்டை வச்சு தான் ஜெயிச்சிருக்காரு. மூகாம்பிகை பாட்டு வச்சு இப்ப ஜெயிச்சிருக்காரு. அவர் பாடின அம்மா பாட்டு எல்லாமே ஜெயிச்சிருக்காரு. அதனால அம்மா இல்லாம எந்த விஷயமும் நடக்காது. இந்த சுக்கிரனாலையும் பணம் தர முடியாது, குருவாலையும் பணம் தர முடியாது. அதனால நீங்க எப்பவுமே வந்து அம்மாவை ஏக்கிட்டே இருங்க, கண்டிப்பா பணம் வரும், வராதுலாம் கிடையவே கிடையாது. அதே மாதிரி கெட்டு போன இடத்துல குரு வந்து இந்த மாதிரி இருக்கிறாரு, அப்ப அம்மா சொன்னா வரும் அப்படின்னா குருவுக்கு மெயின் ஸ்தலம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகர், முருகர் பிடிங்க. ஆனா குரு வந்து ஆறுல இருந்துட்டு திருச்செந்தூர் முருகர் போனீங்கன்னா கடன் கண்டிப்பா வரும். அப்ப எப்படி திருச்செந்தூர் முருகர் போக சொல்றீங்க அப்படின்னா பௌர்ணமி சமயத்துல நைட்டு போய் தங்கிட்டு வந்து ரெகுலரா அதை பண்ணிட்டே இருங்க. அந்த கடனை வந்து கடனா தராம வேற வகையில பணம் கொடுத்துருவாரு, கடனே தரமாட்டாரு. இதுக்கு அதுதான் சூட்சமமே. எப்படின்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா முருகர் வந்து செவ்வாய், அந்த ஸ்தலம் வந்து குரு ஸ்தலம், குரு மங்கள யோகம் உண்டு அங்க ஒண்ணு. அதுக்கப்புறம் பௌர்ணமியில போனீங்க அப்படின்னா சந்திரன், குரு சந்திர யோகமும் வந்துடும். அதுல அல்டிமேட் அதுதான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பௌர்ணமியில நிறைய பேர் அங்க போய் நிறைய சக்சஸ் பண்ணியிருக்கிறாங்க, ரெகுலரா போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி திருப்பதி, திருப்பதி பார்த்தீங்கன்னா சந்திரனோட ஸ்தலம். ரஜினிகாந்த் திருப்பதி அப்பப்போ போவார், அவர் கல்யாணமே அங்கதான் நடந்துச்சு. அதனால சந்திரனை வந்து யாரு பிடிக்கிறாங்களோ, நீ வந்துட்டு சந்திரனே கெட்டு போயிருந்தாலும் சரி சந்திரன் ரெகுலரா பிடிங்க. அதனாலதான் இப்ப எல்லாத்துக்குமே பரிகாரம் சொல்றது வந்து அன்னதானத்தை கொடுத்தாங்க.
அன்னதானத்துல தண்ணி அல்டிமேட்டு, சாப்பாடு, இது ரெண்டும் இல்லாம அன்னதானம் பண்ண முடியாது. இருக்கிறதுலே சிறந்த தானம் அன்னதானம். இதில் தண்ணியும் சாப்பாடும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எதுவுமே தேவை கிடையாது. இது ரெண்டு மட்டும் பண்ணா போதும். நீங்க கோயிலு குளம் எங்கெங்க போயிட்டு பரிகாரம் பண்ணணும் அதெல்லாம் அவசியமே கிடையாது. இது எல்லாமே நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கு. அம்மாவை பிடிங்க, ஒண்ணு அம்மாவை பிடிச்சாச்சா பணம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் கொடுக்கறது அவங்க தான். அதை அடு அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போறது யாரு? மனைவி. சுக்கிரன் என்ற மனைவி. மனைவி காலை பிடிங்க. அம்மா காலை பிடிச்சிங்க ஃபர்ஸ்ட், அடுத்து மனைவி காலை பிடிங்க. கல்யாணம் ஆகாதவங்க அம்மா காலை பிடிங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் மனைவி காலையும் பிடிங்க, அம்மா காலையும் பிடிங்க, பணம் அதிகமாக வரும். அதுக்கப்புறம் யாரை பிடிக்கணும்னா நம்ம குருவை பிடிக்கணும். குருவை பிடிச்சாச்சுன்னா அது அது அதோட அல்டிமேட்டு மிகப்பெரிய பணம் அதிபதி. இதில் எப்படி சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் வந்து எப்படி படுத்துட்டு இருக்காரு, படுத்த கோணத்தில் இருக்கிறாரு. அதுவும் எந்த டைரக்ஷனில் படுத்திருக்காரு அவரு? சயன கோலத்தில் வலது கையில கையை வலது கை கையை வச்சு படுத்துட்டு இருக்காரு. வலது கை கையை வச்சு படுக்கும் போது நம்ம மூச்சு காத்து எந்த டைரக்ஷன்ல போகும்? இடது கையில போகும். இடது என்ன கலை சொல்லுவாங்க? மூச்சு காத்து சந்திரகலை. சந்திரகலையை ஆக்டிவேட் பண்றாரு அவரு. ஆக்டிவேட் பண்ணும் போது மகாலட்சுமி எங்க இருக்காங்க? அங்க அவரோட காலை பிடிச்சிட்டு இருக்காங்களா? மகாலட்சுமி கை, மகாலட்சுமி அவர் காலை பிடிக்கிறாங்க. கால் என்ன? கணுக்காலை பிடிக்கிறாங்க. கணுக்கால் என்று பதினோராவது இடம் ஆக்டிவேட் பண்றாங்களா? உச்சமாயிடுச்சா? ஓகேவா? அப்ப என்ன மேட்ருனா, இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் பண்ணியிருக்காங்க. சூட்சமமா பண்ணி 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 இது யாரும் வெளிப்படையா கொண்டு வரல. இதை பண்ணுங்க. கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எட்டு ஒன்பது குரு வார இது சுக்கிர வாரம் வரும். சுக்கிர வாரையில பாத பூஜை பொண்டாட்டிக்கு பண்ணுங்க. அதுக்கப்புறம் பணம் வரலன்னா கேளுங்க, அல்டிமேட் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு திங்கக்கிழமை காலையில பாத பூஜை பண்ணுங்க, அம்மாவுக்கும் பண்ணுங்க. இது திங்கள் திங்கள் வாரியில சந்திர வாரியில பண்ணுங்க, இன்னும் அல்டிமேட்டா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருக்கும் பணம் தான் பிரச்சனையா, எல்லாமே கிடைச்சிருது. காசு கொடுத்தா அம்மா கூட வாங்கிடலாம், ஆனா உண்மையான அம்மாவை வாங்க முடியாது. ஏன்னா யார் எப்படி இது பண்ணாலும் அடிச்சாலும் பிடிச்சாலும் அம்மாக்கு தான் வலிக்கும். தான் ஆடினாலும் தான் சத ஆடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது அம்மா தான். அதனால எப்படி இருந்தாலும் சரி, நீங்க வந்து அப்பா கூட இதுவாயிடுவாரு, அம்மா வந்து புள்ள கெட்டு போனாலும் என் புள்ளப்பா என் பையன்பா அப்படின்னு சொல்லி அவங்க அவ்வளோ இது பண்ணுவாங்க. ஆனா இந்த ஜாதக இதுலயே பார்த்தீங்கன்னா சந்திரன் இல்லாம ராசி கட்டம் இல்லை, யாருமே இல்லை சந்திரன் இல்லாம. அப்பா வந்து அப்ப கொடுத்துட்டு போயிட்டாரு, உயிர் கொடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பண்றது யாரு? அம்மா மட்டும்தான். அம்மா தான் அல்டிமேட்டு. அது சந்திரன். சந்திரன் வந்து நீர் சார்ந்தது எல்லாமே இருந்தது. இந்த நீர் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாருமே தானம் பண்ணுங்க. அவர் சொன்னார் கோல்டன் சார் சொன்னாரு, தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அதாவது ச- சனீஸ்வர பகவானுக்காக வந்து சொன்னாரு, தானம் பண்றதுல சரிசமமா பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுல ஒண்ணு விட்டுட்டாரு, அவர் மறந்துட்டாரா நான் தெரியல. அதுல வந்து ரத்த தானம் மெயின். அது தானம் கிடையாது, நம்ம உடம்புல இருந்து பாதி கொடுக்கறது, அது தானமே கிடையாது, சரிசமமா கொடுக்குறது. அதுல என்ன பாத்தீங்கன்னா நீர் கலந்துருக்கு, தண்ணி. அம்மா எப்படி பாலை வந்து அவங்க ரத்தத்துல இருந்து பாலை கொடுத்து நமக்கு ரத்தத்தை நம்ம அந்த பால் போய் நம்ம உடம்புல வந்து ரத்தமா மா மாறுது. அதுதான் நம்ம உடம்புல இருக்கு. இதை வந்து ஆறு பாவமா கூட பிரிக்கலாம். அம்மா லக்னம் பிறக்கிறோம், சந்திரனால பிறந்து இது பண்றோம். அம்மாவால பால் கொடுத்து ரெண்டாம் இடம் வாய் மூலியமா பால் கொடுத்து அந்த மூணாவது இடம் மூணாவது வீடுன்ற வீடு அந்த ர- பால் வந்து ரத்தமா மாறி மூணுன்றது வந்து நம்ம என்ன சொல்லுவோம், தைரியம் வீரியம் சாரம் சொல்லுவோம் இல்லையா? அதுல பாத்தீங்கன்னா ரத்தத்தை குறிக்கும் அதிகமே. ஏன்னா செவ்வாயை குறிக்கும் அது. தாய் தந்தை தங்கச்சி அ, சகோதரர்கள் பாவத்தை குறிக்கும். ஆனால் ரத்தத்தை கூட எடுத்துக்கலாம். அதுல மூணுன்ற ரத்தமா நம்ம உடம்புல போய் நாலுன்ற மார்பகத்துல அவங்க பால் கொடுத்ததால நாலாம் பாகம் ஆக்டிவேட் ஆகி அஞ்சாம் இடம்ன்றது நம்ம பால் குடிச்சதால அந்த உடம்பு பூரிப்பு ஆகி சந்தோஷப்பட்டு அந்த குழந்தை சிரிக்கும். அஞ்சுன்றது மகிழ்ச்சி. அதே மாதிரி ஆறுன்றது நோய் நொடி எது இல்லாம அந்த அந்த உடம்பை காத்துக்கிறது, அதுதான் சொல்லியிருக்காங்க. அது அம்மாவோட சாப்டர் ஒண்ணுல இருந்து ஆறு வரையிலும் முடிஞ்சிச்சு. அதுக்கு அடுத்தது சார்ஜ் யார் எடுத்துக்கிறாங்கன்னா ஒய்ஃப் எடுத்துக்கிறாங்க. ஏழாம் பாவம், ஏழாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் வரையிலும் ஒய்ஃப் சார்ஜ் எடுத்துக்கிறாங்க. ஏழாம் பாவம்ன்ற கலஸ்தரஸ்தானம் கல்யாணம் பண்ணி அந்த எட்டாம் பாவம்ன்ற தாம்பத்தியத்தை அனுபவிச்சு ஒன்பதாம் பாவம்ன்ற அவரு அப்பாவா ஆகுறாரு. ஒன்பதாம் பாவம் யாரு? தந்தை ஸ்தானம். தந்தை ஸ்தானம் ஆகி பத்தாம் பாவம் இந்த குடும்பத்தை காப்பாத்துறது கர்மஸ்தானத்தை பிடிக்கிறாரு. கர்மஸ்தானத்தை பிடிச்சி பதினோராவது பாவத்தை வருமானத்தை பார்க்கணும். அப்ப வருமானத்தை பார்க்கணும்னா பொண்டாட்டி காலை பிடி, வேலை முடிஞ்சுது. பதினோராம் பாவம் ஆக்டிவேட் ஆயிடுச்சா? அங்க பெருமாள் சாயன சோனத்துல பன்னெண்டாவது இடமும் ஆக்டிவ் ஆயிடுச்சா? வேலை முடிஞ்சுது. இவங்க ரெண்டு பேர் தான் அல்டிமேட்டு, வேற யாரும் கிடையாது. தாய்க்கு பின் தாரம் முடிஞ்சுது. சார் என்னோட ஒரே இதோட முடிச்சுக்கிறேன். ஆமாங்க, வேற எல்லா கிரகமும் அங்க- எல்லா கிரகமும் சாரி எல்லா கிரகமும் அவங்க அம்மா கிட்ட சரண்டர் ஆயிடும். வேற யாருக்கிட்டும் சரண்டர் ஆக கிடையாது. ஏன்னா நம்ம வெளியில கிரகங்களை யாருமே தேட வேண்டியதில்லை. அம்மா, அப்பா, பசங்க, குரு, ஆஹ் புதன்றவங்க வந்து தாய் மாமன், இந்த மாதிரி உறவுகள் எல்லாமே இருக்காங்களா. அம்மா ஒரு ஆள் இருந்தா போதும், எல்லாரையும் மேனேஜ் பண்ணிடுவாங்க. இப்ப நம்ம கிரகங்களே எடுத்துக்கலாம். கிரகங்களே வந்து சூரியனோட பவரையும் மற்ற கிரகங்களோட பவரையும் சந்திரனோட இது நட்சத்திரங்களோட பவரையும் யார் வாங்கி தரா அப்படின்னா சந்திரன் தான் வாங்கி தராங்க பூமிக்கு. அங்கிருந்து வாங்கி அவங்க ஃபில்டர் பண்ணி தராங்க. இப்ப வீட்டுல எடுத்துங்க, அப்பா சம்பாதிச்சுட்டு வராரு, அம்மா எல்லாத்தையும் வச்சு மேனேஜ் பண்றாங்கல்ல, அவ்வளவுதான் வேலை முடிஞ்சுது. இவங்க ரெண்டு பேரும் ஆக்டிவேட் பண்ணுங்க. முதல்ல அம்மா, அந்த அம்மா ஸ்தானம் முடிஞ்ச அப்புறம் பொண்டாட்டி ஆகுறாங்க. பொண்டாட்டி ம- அப்படி அம்மாவை தானே ஆகுறாங்க, எல்லாம் ஒண்ணு தானே. அவங்கள பிடிங்க, எல்லாமே சக்சஸ். எனக்கு கரெக்டாக எங்க குருநாதர் வந்து மாட்டி சக்சஸ் பண்ணிட்டாரு. ரெண்டாவது கரெக்டாக சுக்கிரவாரியில் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்துட்டாரு. ரொம்ப நன்றி ஐயா.
நல்லா நல்லா அம்மா இருந்த வரைக்கும் எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ அப்பா வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனையாக இருந்துக்குது.
என் பேர் என் பேரை சொல்ல கடைசியில். என் பேர் காளிதாஸ். என் ஃபோன் நம்பர் வந்து eight six one zero five eight two seven nine eight. பொறுமையா. என் பேர் காளிதாஸ். என் phone number eight six one zero five eight two nine eight nine. அப்புறம் என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பொண்ணு. ஆக்சுவலாக அவங்களும் சந்திரனை, பெரிய பொண்ணுன்னும் போது சந்திரனை தான் குறிக்கும். நாங்கள் ரெண்டு பேராக வந்திருக்கிறோம்.
சூப்பர் சூப்பர், அற்புதம் அற்புதம். சந்திரனை பற்றி உண்மை அவ்வளோதான். யார் ஒருவர் தாயினுடைய திருவடியை தொடுறாங்களோ அவங்க அங்கே குரு உச்சமாயிரும். ஓகேங்களா? அனைத்து விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் உண்மை. ஸோ அற்புதமான ஒரு பேச்சு. வாழ்த்துக்கள்ங்க. வளர்க மென்மேலும்.